fengal புயல் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து சென்னையை நோக்கி நெருங்கி வந்துட்டு இருக்கு. ஸ்கூல்ல லீவு சென்னையில இன்னைக்கும் நாளைக்கும். அது இது சுருள் பட்டை பாருங்களா, எண்பது ரூபா, ஏழு ரூபா. இதுக்குதான் நான் தேடி தேடி வந்தேன். நூறு ரூபா போட்டிருக்கு, இருபத்தஞ்சு கிராம். அரை கிலோ வெல்லம் முப்பது ரூபா. இது வந்து நம்ம ஒன்றரை கிலோ எடுக்கலாம். ஃபிஷ் அமினோ ஆசிட் செய்யலாம். ஸோ அதுக்கு அடியில வந்து நிறைய லேடிஸ்லாம் ஒரு கிலோ ஐநூறு ரூபாய்க்கு விற்பாங்க. பனிக்காலத்துல மாடி தோட்டத்துல கருவேப்பிள்ளை எல்லாம் வந்து வரல. ஏன்னா முப்பத்தி ஒன்பது ரூபான்னு போட்டிருக்கு. ஒரு கிலோ முப்பத்தி ஒன்பது ரூபாயா எடைக்கு போடுவாங்களா? கொத்தமல்லி ஏழு ரூபாயா. எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க. ஐம்பது ரூபா ஒரு கிலோ ஐம்பது ரூபா. அரை கிலோ வாங்கிருப்போம். அரை கிலோ இஞ்சி வந்து இருபத்தஞ்சு ரூபா தான். காலகட்டத்துல ஒரு கிலோ முந்நூறு ரூபான்னு வித்துதுங்களா? இப்ப வந்து முருங்கைக்காய் தான் விலை அதிகமா விக்குது. எவ்வளவு இது? அஞ்சு ரூபா தான். Saravana stores, I love you. பசங்களுக்கு அது ஆமாண்ணா, அந்த அப்பளத்தை பொரிச்சுன்னு இவ்வளோ பெருசா வந்துடும். ஒண்ணு வாங்கினா ஒண்ணு free. Friends, welcome back to my channel Raji Gowthaman kitchen. இந்த fengal புயல் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து சென்னையை நோக்கி நெருங்கி வந்துட்டு இருக்கு. நல்ல மழை பெய்யுதுங்க. நல்ல காத்து வந்து தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்துல வந்து அடிச்சிட்டு இருக்கு. இருந்தாலும் இந்த மாதிரி நேரத்துல எல்லாரையும் வீட்டுலதான் இருக்க சொல்லுவாங்க. இந்த மழை காத்துல அடிக்குது பாத்தீங்களா, ஸ்கூல்ல லீவு சென்னையில இன்னைக்கும் நாளைக்கும். ஆனாலும் எனக்கு ஒரு அர்ஜென்ட்டான ஒரு சில மளிகை ஜாமான் ஐட்டம்ஸ் வந்து தேவைப்படுது. அது என்ன அப்படின்னா இந்த கரம் மசாலா பாருங்க. இந்த சரவணா ஸ்டோர்ஸ்ல தான் ரேக்கு ஃபுல்லா அப்படியே விதவிதமா விதவிதமா வந்து இந்த கரம் மசாலா ஐட்டம்ஸ் கிடைக்கும். வருஷத்துக்கு ஒரு தடவை நான் இங்க வந்து வாங்குவேன். வாங்கிட்டு இதை தான் நான் யூஸ் பண்ணுவேன் கரம் மசாலாக்கு. எங்கேயுமே நான் போய் நிறைய இடத்துல ஷாப்பிங் பண்ண இடத்துல இவ்வளோ கம்மி விலையில எனக்கு நான் எங்கேயுமே போய் பார்த்ததே கிடையாதுங்க. இப்போ நேத்து கூட நான் யோசனை பண்ணேன், ஈசிஆர்ல வேற எங்கேயாச்சும் இந்த மாதிரி கம்மி விலையில கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. பட் அங்க ஷாப்ஸ்ல எல்லாமே விலை அதிகமா தான் இருக்கு. ஆஹ் இதுக்கு உண்டான இன்கிரீடியன்ஸை வந்து நம்ம இப்போ ஒண்ணு ஒண்ணா வாங்குவோம், புரியுதுங்களா? இது வந்து பாருங்களா, பட்டை வகைகள் முப்பத்தி ஒரு ரூபா நூறு கிராம். இது வந்து ஒரு சாதா பட்டை, அது இது சுருள் பட்டை பாருங்களா, எண்பது ரூபா. இது வந்து எனக்கு வேண்டாம், நான் இந்த நூறு கிராம் பட்டை ரெண்டு எடுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி கரம் மசாலா இன்கிரீடியன்ஸ்லாம் நார்மலா வந்து விலை ஏறி போச்சு, புரியுதுங்களா? எல்லாருமே எதுக்கு எடுத்தாலுமே பிரியாணி செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. ஃபங்க்ஷன்னு, பர்த்டே, மேரேஜ் எல்லாத்துக்குமே பிரியாணி செய்யறாங்க. அதனால அந்த பிரியாணியில போடுற இன்கிரீடியன்ஸ்லாம் விலை ஏறி போச்சு. இஞ்சி பூண்டு இதெல்லாம் கூட ரொம்ப அதிகமா விலை ஏறி போயிருக்கு. கசகசா வந்து ஒரு பேக்கெட் தான் எடுக்கிறேன் பாருங்க, இருபத்தெட்டு ரூபா காமிங்க. இது வந்து ஐம்பது கிராம். இது நிறைய போட்டா கசக்கும். இது பாருங்களேன் சூப்பர், பத்து ரூபாய்க்கு வெந்தயம் எவ்வளவு போட்டிருக்கு, நூறு கிராம். ஸோ இந்த ரேக் ஃபுல்லா ஒரே அழகான கரம் மசாலா இன்கிரீடியன்ஸ் தான். ஏழு ரூபா.
இதுக்கு தான் நான் தேடி தேடி வந்தேன். பத்து ரூபான்னு சொல்லிட்டு இருந்தேன். ஐம்பது கிராம் இலை இது பாருங்க, ஐம்பது கிராம் பிரிஞ்சி இலை ஏழு ரூபா. இந்த மாதிரி வேற எங்கேயுமே கிடைக்காது. வீட்டு பக்கத்துல போனா அஞ்சு ரூபாய்க்கு பேக்கெட்ஸே கிடையாது, பத்து ரூபாய்க்கு தான் பேக்கெட்ஸ். அந்த பத்து ரூபா பேக்கெட்லயும் எண்ணி எண்ணி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பத்து இலை பத்து ரூபா, பதினஞ்சு இலை பத்து ரூபா, அஞ்சு ஏலக்காய் அஞ்சு ரூபா. இந்த மாதிரி வாங்கினா எனக்கு கண்டிப்பா கட்டுப்படி ஆகாது. இந்த பிரிஞ்சி இலைலாம் ரொம்ப ஃபிளேவர்ஃபுல்லா இருக்கு. மூணு எடுக்கவா? எவ்வளவு வேணாலும் எடுக்கலாம் போல. ஏழு ரூபா தானேங்க, ஒரு கிலோ பேப்பரை போட்டாலே போதும் போல இருக்கு. அதனால நான் மூணு எடுக்கிறேன் பாருங்க. ஸோ நல்ல கரம் மசாலா இன்கிரீடியன்ஸ் வந்து நம்ம மேக் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், சூப்பரா யூஸ் பண்ண முடியும். இது காமிங்களா, ஏலக்காய் நூறு ரூபா போட்டிருக்கு, இருபத்தஞ்சு கிராம். அப்படின்னா இதுல எவ்வளவு இருக்கும்? நூறு ஏலக்காய் இருக்குமா? ஒண்ணு ஒரு ரூபாயா? வேற வழியில வாங்கி தான் ஆகணும். இந்த ஏலக்காய் தொண்ணூத்தி ரெண்டு ரூபானா இதுதான் நல்ல பிரியாணிக்கு ஃபிளேவர்ஸ் கொடுக்கும். நிறைய நம்ம ஷாப்பிங் எக்ஸிபிஷன்ஸ்லாம் எங்கேயா ரேரா போவோம் பாத்தீங்களா, அங்க நீங்க பாருங்க, இந்த ஏலக்காய் வந்து இருபத்தஞ்சு கிராம் வந்து நூறு ரூபாய்க்கு கம்மியா கிடைச்சா அவசியம் வாங்கிடுங்க. நான் ரெண்டு பேக்கெட் எடுக்கிறேன். இதுக்கப்புறம் கிராம்பு ஐம்பது ரூபா. இது ஐம்பது கிராம் வந்து ஐம்பது ரூபா. ஸ்டார் அனைஸ் இல்லைன்னா ரேட்டே போடல. எல்லாமே ஐம்பது கிராம் நூறு கிராம் இந்த மாதிரி பேக்கெட்ஸ் தான். இந்த ஸ்டார் அனைஸ், ஜாதி பத்திரி இந்த மாதிரிலாம் நம்ம போடலைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கரம் மசாலா வந்து ஃபிளேவர்ஃபுல்லாவே இருக்காது. கரம் மசாலாவை வந்து நம்ம கறி மசாலாவும் யூஸ் பண்ணலாம், சாட் மசாலாவும் யூஸ் பண்ணலாம், அதுவும் பிரியாணிக்கு யூஸ் பண்ணலாம். எல்லாரும் என்னையே பாக்குறாங்க, இங்க என்ன இந்த மாதிரி ஏதோ எடுத்துட்டு இருக்காங்களே அப்படின்னு. இங்க பாருங்க, இது முப்பத்தஞ்சு ரூபா அப்படிங்கிறதுனால நான் ரெண்டு வாங்கலாம்னு நினைக்கிறேன். இந்த ராலி ட்ராலி பாருங்களேன், இது ஃபுல்லாவே நான் இந்த ஐட்டம்ஸ் ஃபுல்லா எடுத்துருவோம் போல இருக்கு. அநேகமா இந்த ஜாதி பத்திரி இருக்கு பாத்தீங்களா, இது காஸ்ட்லி. இது பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு தான் இருக்கு. நாலு வந்து இருபத்தி ஆறு ரூபா. சில ஐட்டம்ஸ் இருக்கும், தந்தூரி மாதிரி, டீக்கா மாதிரி, கெபாப் மாதிரி. அதுலலாம் வந்து வாசனையே இல்லை அப்படின்னா நல்லாவே இருக்காது. அது ஃபிஷ் ஐட்டமா இருக்கலாம், சிக்கன் ஐட்டமா இருக்கலாம், மட்டன் ஐட்டமா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இந்த கறி மசாலா, கரம் மசாலா வந்து குக்கிங்ல ஒரு முக்கிய ரோல். அதுவும் என்ன மாதிரி ஆளுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது பாருங்க, நூறு கிராம் எண்பத்தி ரெண்டு ரூபா வருதா? ஒரு கிலோ எட்நூறு ரூபா. ஆ ஒரு கிலோ மிளகு வந்து எட்நூறு ரூபா வருது. அடுத்தது பாருங்க, மீன் அமிலம் நம்ம செய்வோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ஒண்ணு ஒண்ணு நம்ம போடணும். அரை கிலோ வெல்லம் வந்து முப்பத்தஞ்சு ரூபான்னு இருந்தது. இது பாருங்க, முப்பது ரூபா. அரை கிலோ வெல்லம் முப்பது ரூபா. இது வந்து நம்ம ஒன்றரை கிலோ எடுக்கலாம். நல்லா பவுடரா இருக்கிறத எடுத்தா சூப்பரா வந்து நம்ம ஃபிஷ் அமினோ ஆசிட் செய்யலாம். ஸோ நூறு ரூபாய்க்கு வந்து நான் வெல்லம் எடுத்திருக்கேன். எப்போதுமே நம்ம ஷாப்பிங்னு வந்தா ஒரேடியா முடிச்சிடணும், அடிக்கடி வெளியே வர மாதிரி வச்சுக்கூடாது. இது பாருங்க, மராட்டி மொக்கு இருபத்தெட்டு ரூபா. ஆஹ் அந்த ஜாதி பத்திரி தான் இருபத்தி ஆறு ரூபா, விலை அதிகமா இருக்கு. அதை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கலாம். பட் எல்லாமே வேற என்ன தேவை அந்த கரம் மசாலாக்கு?
கரம் மசாலாக்கு மிளகு பாக்கெட் பாருங்களேன், நூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு இருக்கு. ஸோ இது வேணாம், நான் ஐம்பது ஐம்பது நூறு கிராம் ஏதோ எடுத்துட்டேன் இல்ல. ஜீரகம் எடுக்கலாம். ஜீரகம் நூறு கிராம் நாற்பது ரூபா தான் கரெக்ட். ஆல்ரெடி வச்சிருக்கேன், இருந்தாலும் எடுக்கிறேன். சோம்பு, சோம்பு எங்க? சோம்புலாம் பெருசுல தான் இருக்கு. மிளகாத்தூள் அரைக்க யூஸ் பண்ணலாம். இது இரநூறு கிராமே நாற்பது ரூபா தான். முந்திரி பருப்புக்கு தானே நம்ம வந்தோம். முந்திரி பருப்பு வந்து ஊருக்கு போகும்போது ட்ராக்கு கிராசிங் கடலூர்ல இருந்து ஊருக்கு போகும்போது, ஸோ அதுக்கு அடியில வந்து நிறைய லேடிஸ்லாம் ஒரு கிலோ ஐநூறு ரூபாய்க்கு விற்பாங்க. இது எவ்வளவு தெரியுமா? இது கால் கிலோ இரநூத்தி எழுபது ரூபா, ஆயிரம் ரூபாய்க்கு அதிகமா தான் வருது. இது வந்து குவாலிட்டியானது. உடஞ்சது எவ்வளோன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, உடஞ்சது இது கால் கிலோ இரநூத்தி ஐம்பது, உடஞ்சதும் கால் கிலோ இரநூத்தி ஐம்பது. அதான் சொன்னேன், நான் ஒரு கிலோ ஆயிரம் ரூபா. அங்கெல்லாம் நம்ம கடலூர் பண்ருட்டி கிட்ட போனா கம்மியா வாங்கலாம். இது பேர் ரெண்டாவது குவாலிட்டியா, நூறு கிராம் வந்து தொண்ணூத்தி மூணு ரூபாயாம். அப்போ ஒரு கிலோ தொள்ளாயிரம் ரூபா வருது, தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா. எந்த குவாலிட்டியா இருந்தாலும் இதை இங்க வாங்குறதுக்கு எனக்கு விருப்பமே இல்லை. முந்திரி பருப்பு வேணாம், வாங்க போய் மிளகா வாங்குவோம். மிளகா காய்கறிகள் வாங்குவோம் வாங்க. மிளகா இது வந்து அரை கிலோ நூறு ரூபான்னு போட்டிருக்கு. இது நம்ம தாளிப்புக்கு யூஸ் பண்ணுவோம். அதை விட்டா சில்லி பவுடர் இருக்கு பாத்தீங்களா, அதை அரைக்கிறதுக்கு யூஸ் பண்றது. எனக்கு காலி, நான் சில்லி தூள் அரைச்சிட்டு நிறைய பிரியாணிக்கு யூஸ் பண்ணுவேன். அதனால இது ஒரு அரை கிலோ நான் வந்து எடுக்கிறேன். மஞ்சள் எடுக்க சொன்னேன், எடுத்தியாது? இது பாருங்க, இது குழம்பு மிளகாத்தூள் அரைக்கிற மஞ்சள். இது நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம்னா இருபத்தி ஒரு ரூபா தான், அரைக்கும் போது யூஸ் ஆகும், அதையும் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம இந்த வேற ஏதாவது கரம் மசாலால மிஸ் ஆயிடுச்சான்னு பார்ப்போம். பட்டை இதுல நான் ரெண்டு எடுத்துட்டேன்ல, மூணெல்லாம் அவ்வளவுதான். காய்கறிக்கு போயிடலாம். இது பாருங்களேன், கருவேப்பிள்ளை. இந்த பனிக்காலத்துல மாடி தோட்டத்துல கருவேப்பிள்ளை எல்லாம் வந்து வரல. ஏன்னா முப்பத்தி ஒன்பது ரூபான்னு போட்டிருக்கு. ஒரு கிலோ முப்பத்தி ஒன்பது ரூபாயா எடைக்கு போடுவாங்களா? இதை நம்ம எதுக்கும் எடுத்துக்கலாம். இது பாருங்க, க கொத்தமல்லி ஏழு ரூபாயா. எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க. இந்த கொத்தமல்லி எல்லாம் அந்த பனிக்காலத்துல மாடி தோட்டத்துல வரலையே அப்படின்னா கண் கண்டிப்பா வரலங்க. அதனாலதான் நான் வந்து வாங்குறேன். ஏழு ரூபாயா, அதுவும் ரொம்ப சூப்பரா இருக்கு பார்க்கவே. பாருங்க, ரெண்டு கட்டு ஃப்ரெஷ்ஷா இருக்கா? சோ இது ஒண்ணு, இந்த கருவேப்பிலை ஒண்ணு, அப்புறம் லெமன் வாங்க அறுபத்தி ஏழு ரூபா தான். சூஸ் பண்ணலாம். நல்ல சூப்பர் குவாலிட்டியா இருக்கே. வேற எங்கேயோ இருந்து வளர்ந்து வரும் போல இருக்குங்க. ஊர்ல எல்லாம் லெமன் வந்து சின்னதுலயே வந்து முத்தி போன மாதிரி ஆயிடுது. அது வந்து நல்லா இல்ல. நான் எத்தனை வாங்கலாம்? மூணு ஆறு ஒன்பது பத்து வாங்கவா? பத்தே நல்லா வரும். சோ வந்து ஜிஞ்சர் வாங்கணும். அடுத்ததா ஜிஞ்சர் வாங்கணும். வாங்க இங்க வாங்க, கவர் எடுப்போம். நான் எடுத்த கவர் தான். ஜிஞ்சர் காமிங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்க. பல்லாவரம் சந்தை போனோம் பாத்தீங்களா? அப்ப இதெல்லாம் நான் வந்து வாங்கல. ஐம்பது ரூபா ஒரு கிலோ ஐம்பது ரூபா.
என்ன திடீர்னு இரநூறுவா நிக்குது இஞ்செல்லாம், திடீர்னு ஐம்பது ரூபா நிக்குது, ஒண்ணுமே புரியல. ஆனா என்னன்னா வாங்கி அரைச்சாலும் மண்ணு மண்ணு இஞ்சி வாங்கி அரைச்சாலும் நம்மளால டூ வீக்ஸ் தான் வச்சுக்க முடியும். இஞ்சி பூண்டு வந்து இஞ்சி வந்து விலை கம்மியா இருக்குன்னு வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், டூ வீக்ஸ் தான் வந்து வச்சுக்க முடியும். இதுல பாருங்க மணலா இருக்கா, பார்த்து நல்லா தான் நம்ம எடுப்போம். ஃபுல்லா மண்ணு தான் ஓட்டிட்டு இருக்கு. உடச்சு உடச்சு தான் எடுக்கணும் போல இருக்கா. அரை கிலோ வாங்கிருப்போம். அரை கிலோ இஞ்சி வந்து இருபத்தஞ்சு ரூபா தான். மண்ணெல்லாம் எடுத்து விட்டுருவோம். ஹை ஜாலி, இன்னைக்கு வந்து ஷாப்பிங் ரொம்ப சீப்பா முடிஞ்சிச்சு. நான் பல்லாவரம் சந்தையில வாங்கியிருக்கலாம்னு சொன்னேன் பார்த்தீங்களா, வாங்கல. நான் இந்த இஞ்சி போதும்னு நினைக்கிறேன், இன்னும் கொஞ்சம் இருக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம என்ன எழுதியிருந்தோம் லிஸ்ட்ல? இங்க எழுபது ரூபா, அறுபத்தி ஏழு ரூபா அப்படி பார்த்தா எழுபது ரூபா தான் வருது. இந்த பிங்க் ஆனியன் தான் கிடைக்கும். வேணும்னா பொறுக்கி எடுத்துக்கலாம், நல்லதா. நான் வந்து ஸ்மார்ட் பஜார்ல வாங்கினேங்க, அங்கேயும் அறுபத்தி ஒன்பது ரூபா, ரெண்டு ரூபா வந்து அதிகம். இது பாருங்க முப்பத்தி ஏழு ரூபா. வாங்குவோமா உருளைக்கிழங்கு? ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் போட்டு சாப்பிடலாம். இந்த பையன் பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் லீவ் இருக்குல்ல, நம்ம வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் போட்டு கொடுக்கலாம். நம்ம வீட்லயே போடலாம். வேற என்ன இருக்கு? மிளகா இருக்கா பாரு, நம்ம வாங்கலாம். மிளகா இருக்கா பாருங்க. கருணக்கிழங்கெல்லாம் இருக்கு. சொன்ன மாதிரி மிளகா இல்லையே இங்க. கேரட்லாம் ஏதோ அழுகி போய் கிடக்கு. இதுதான் மிளகா. மாங்காய் பாரு, மாங்காய் அறுபத்தி ஏழு ரூபா. அந்த பக்கமும் காய்கறிகள் இருக்கா? மிளகா பாருங்க இருபத்தெட்டு ரூபா. மிளகா நிறைய சாப்பிடணும்னு நினைச்சா கொஞ்சோண்டு வாங்கிக்கலாம். நீ எத்தனை வாங்கிட்டு வந்த? ஒரு இருபது வாங்கியிருப்பியா? டூ டைம்ஸ் சமைச்சாலே வந்து காலி ஆயிடும். ஸோ அந்த மிளகா வந்து நம்ம காம்பு எடுத்துட்டு கண்ணாடி பாட்டில்ல ஸ்டோர் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். பெரு பொறுக்கி எடுத்தா நல்லா வரும். அந்த மாதிரி இங்கே பாருங்க, இந்த மிளகா பாருங்களேன், ஏதோ காரசாரமான ஒண்ணு போல இருக்கு. எங்க இருந்து வருதுன்னே தெரியல. ஆந்திரா மிளகாவா? பொறுக்கி பொறுக்கி எடுக்குங்காட்டியுமே டைம் ஆயிடும் போல இருக்கே. நல்லா பிரியாணிக்கு யூஸ் பண்ணலாம், சூப்பரா இருக்கும். இவ்வளவு தூரம் வந்தாச்சு, வாங்காத போக கூடாது. அப்படியே அள்ளி போட்டுக்க வேண்டியதான். போ, டைம் ஆகுது பொறுக்கிட்டு இருந்தா. போதுமா? இது போதும். வாங்க இப்போ எடை போடுவோம். இங்க பாருங்க சொரக்காய் இருபத்தி ரெண்டு ரூபா ஒரு கிலோவே. குடமிளகாலாம் அழகழகா இருக்கு. முட்டைக்கோஸ் இருக்கு. புயலுக்கு அதுக்கும் எல்லாரும் பர்ச்சேஸ் பண்றாங்க நிறைய. வீட்டுல போய் நல்லா ஜாலியா சுட சுட சாப்பிடலாம் நல்லா சமைச்சு. அதனால என் கேரட் நல்லா இருக்குது. எழுவத்தி மூணு ரூபாய் என் கேரட்டு. பா தக்காளி அறுபது ரூபாயா? என்ன நீ என்ன சொல்றீங்க பாரு, அறுபது அறுபது ரூபா போட்டிருக்கீங்க, முப்பது ரூபா அப்படி எப்படிங்க தக்காளி? நம்ம வந்து ஒன்றரை கிலோ ஐம்பது ரூபான்னு வாங்கினோம் பல்லாவரம் சந்தையில. இங்க இப்ப கத்திரிக்காய்லாம் செம செமையா இருக்குல்ல. வரி கத்திரிக்காய், உஜாலா கத்திரிக்காய், இது என்ன கத்திரிக்காய்? இதுதான் வந்து அந்த செவந்தம்பட்டி கத்திரி. இங்க பாரு, இது செவந்தம்பட்டி கத்திரி. இது கத்திரிக்காய்லாம் வாங்குவா, நல்லாவே இருக்காது.
முந்நூறு ரூபான்னு வித்துதுங்களா? இப்ப வந்து முருங்கைக்காய் தான் விலை அதிகமா விக்குது. இந்த முருங்கை மர இலை, முருங்கை மரத்துல எல்லாம் இந்த பனிக்காலம் அதிகமான காத்தடிக்கும் போது என்ன ஆகுது, பூச்சி புழு வைக்குது. அந்த இலையை யூஸ் பண்ணவே முடியல. இலை இல்லைன்னா முருங்கைக்காவே ஃபார்ம் ஆகாது பாத்தீங்களா? அப்ப வந்து கஷ்டம். அதனால அது விலை ஏறி போச்சு. இந்த பீன்ஸ் வந்து இங்க நாற்பது ரூபாயாம். நம்ம வீட்டுங்க கிட்ட எல்லாம் சின்ன சின்னதா கடை இருக்கு பாருங்க, அங்க போயிட்டு ஏதாவது சும்மா காய்கறிகள் வாங்கினாலே நூறு ரூபா ஐம்பது ரூபா இந்த மாதிரி நல்லா எடு, இந்த மாதிரி செலவாயிடுது. இந்த மாதிரி ஆண்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுக்கணும் நம்ம. நீ ஒழுங்கா பீன்ஸ் எடுத்தாதான் உனக்கு வந்து பிரெஞ்ச் ஃப்ரைஸ் எல்லாம் நான் செஞ்சு கொடுப்பேன். என்ன சொல்ற? இந்த பீன்ஸ் போதுமா? ஒரு கிலோவே நாற்பது ரூபா தான், எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கலாம். இங்க பாருங்க இந்த பீன்ஸ், இதுதான் ஊட்டி பீன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க. சாப்பிட நல்லா இருக்கும். பச்சையா கூட சாப்பிடலாம், நூடுல்ஸ்ல போட்டு சாப்பிடலாம். பீன்ஸுங்கிறது வந்து ஒரு சத்துக்கள் அதிகம் நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு காய்கறி. நம்ம பாட்டுக்கு எடுத்துட்டே இருக்கோம். ஆனால் இது பாருங்க, இது பாருங்க எப்படி இருக்குன்னு செம்மையா இருக்கு. ஷைனிங்கா இருக்கிற எல்லா பீன்ஸையும் எடுங்க.
ஷைனிங்கா இருக்கு.
ஆஹ் ஷைனிங்கா இருக்கணும் பீன்ஸ், அதை வந்து எடுங்க. முத்துனதையும் எடுக்கக்கூடாது. இது போதும்னு நினைக்கிறேன் இல்ல? ஸோ இந்த சரவணா ஸ்டோர்ஸ்ல எப்போதுமே காய்கறிகள் விலை கம்மியா இருக்கும். அதுக்கு இந்த பீன்ஸ் ஒரு உதாரணம். ஆனா இங்க முருங்கைக்காய் வந்து இல்ல, ஊறுகாய் தான் வாங்க வந்திருக்கோம். இந்த ஆச்சியில இருந்து எல்லா ஐட்டம்ஸுமே ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ தான் சொல்றாங்க. ஆனா இந்த ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீல நம்ம வந்து நம்ம இஷ்டத்துக்கே சூஸ் பண்ணிக்கலாம். அவங்க பாருங்க, லெமனுக்கு லெமனே நான் ஃப்ரீன்னு கேட்டேன், அதை வந்து அவங்க எடுக்கிறாங்க. ஆனா இந்த லெமனுக்கு ஒரு தடவை கார்லிக்கை வாங்கிட்டு போய் இன்ன வரைக்கும் அப்படியே கிடந்து எங்க வீட்டுல யாருமே சாப்பிடவே இல்லை. அந்த கார்லிக் ஊறுகாய் யாருக்குமே பிடிக்கவே இல்லை. இது ஃபுல்லா ஊறுகாய் இருக்குதான், செம்மையா இருக்கு பாருங்க. பெருசு பெருசுலாம் இருக்கு. பெருங்காயம் கூட இன்னும் வாங்க வேண்டியிருக்கு. வாங்க நம்ம அந்த ஊறுகாவை போய் வாங்குவோம். ரெடி பண்ணிட்டீங்களா? பெருங்காயம் அங்க இருக்கு, இந்த போறப்ப. லெமன் ஊறுகாய் வாங்கினா லெமன் ஊறுகாவே ஃப்ரீ. சூப்பரா வாங்க பெருங்காயத்துக்கு போ. வடகம் இருக்காங்க. வடகம் எங்க இருக்கு? இது வாங்க. ஆமா, எவ்வளவு இது? அஞ்சு ரூபா தான். Saravana stores I love you. இங்க பாருங்க ஆறு ரூபா தான் வடகம். ஊர்ல எல்லாம் வித்துட்டு வருவாங்க, பத்து ரூபா இருபது ரூபான்னு இருக்கும். இது பாருங்களேன், ஐம்பது கிராம் மீன் குழம்புக்கு போடுறது எல்லாம் அஞ்சு ரூபா பத்து ரூபா. ஊர்ல கூட ஒண்ணு வாங்கிட்டு போய் ஃப்ரிட்ஜ்ல வச்சு யூஸ் பண்ணலாம். அதனால நான் மூணு எடுக்கிறேன். நம்ம கிட்ட அஞ்சு ரூபா பத்து ரூபா ஒன்பது ரூபா இந்த மாதிரி இருந்தாலே நம்ம நிறைய பர்ச்சேஸ் பண்ணிடுவோம். இங்க எதுக்கு வந்தோம்? பேட் அப்பளம் வாங்க, காமிங்க. இங்க வாங்க. இந்த பேட் அப்பளம் இங்க பத்தொன்பது ரூபாய்க்கு நிறைய கிடைக்கும்ல. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு ரெடி பண்ணலாம். அதுக்கு வந்தோம். ஆமா அப்பளம். இந்த ஆமா அப்பளம் கூட ரொம்ப பிடிக்குமே பசங்களுக்கு. அது என்ன ஆமான்னா அந்த அப்பளத்தை பொரிச்சதும் இவ்வளோ பெருசா வந்துடும். ஸோ அந்த மாதிரி பாப்புலர் அப்பளம் பேர் வழிங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்காக இதை வேணா ஒண்ணு வாங்கலாம். பெருங்காயம் போய் வாங்குவோம். வாங்க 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 வாங்க.
ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ. எவ்வளவு தருமா அது? எண்பத்தி ஒரு ரூபான்னு நினைக்கிறேன். வர முடியலன்னா நம்ம நாலு கூட வாங்கிக்கலாம். ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வரைக்கும் இருக்கு. நாலு வாங்கிக்கலாமா? வேண்டாம், ரெண்டே போதும். எதுக்கு ஓவரா நம்ம பிஹேவ் பண்ணுவானே. சித்தரத்தை, ஆரஞ்சு பீல் பவுடர் எல்லாமே வந்திருக்கு. இதோட ஷாப்பிங் வந்து முடிக்கலாம்னு நான் நினைக்கிறேன். எல்லாத்தையும் வாங்கினா கூட நல்லா தான் இருக்கும் இல்ல? காஃபில நினைச்சு சாப்பிடுவாங்க என் பசங்க. இது வந்து பத்து ரூபா மில்க் பிக்கிஸ். பசங்கன்னு சொல்றேன், எனக்கே காலையில லேட்டா எழுந்திரிச்சா இது காஃபில நினைச்சு சாப்பிட்டா ஏதோ பிரிஸ்கா இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து எத்தனை வாங்கினாலும் என் பசங்களுக்கு ஓகே தான். ஒரு ஆளே ஒரு பேக்கெட்லாம் சாப்பிடுவாங்க. ஒன் ருபி கம்மி. ஸோ கூட வந்ததுக்கு ஏதாவது வாங்கி தரணும்ல. இது ஒண்ணு பாருங்களேன், on the go wheel wheel ஸ்டிப்ஸ்லேயே tomato ketchup கலந்துருக்கும். So இவ்வளோ தூரம் வந்து இந்த கடைக்கு வந்ததே இந்த கரம் மசாலா இன்கிரீடியன்ஸ்க்கு தாங்க. இந்த கரம் மசாலாக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். ஆங்கிலேயர்லாம் நம்மளை ஆட்சி பண்ணாங்க பார்த்தீங்களா? அப்ப இங்க வளர்ந்த பயங்கரமான பட்டை வகைகள், ஏலக்காய், கிராம்பு, ஸ்பைசஸ் எல்லாத்தையும் கப்பல்ல ஏத்தி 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 நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணி எடுத்துட்டு போனாங்களாம். அவ்வளோ ஒரு மோகம் இந்த பட்டை வகைகள் மேல. இந்த பட்டை வகைகள் வந்து கேரளால தான் நிறைய வளரும். இந்தியாலையும் நிறைய வளர்ற இடம்லாம் இருக்கு. நீங்களும் இந்த கரம் மசாலாவை வீட்லயே அரைச்சி யூஸ் பண்ணுங்க. ஆல்ரெடி ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி நான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறமா நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க இதுல என்னென்னலாம் போடணும், எவ்வளவு குவான்டிட்டி போடணும்னு. அதையும் நான் தனியா ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ இன்னமும் நான் அதை ஃபாலோ பண்றேன் பாருங்க. ஒவ்வொரு தடவையும் நான் இங்க வந்து தான் அந்த கரம் மசாலாவுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் வந்து வாங்குறேன். எனக்கு அதுதான் திருப்தியும் அளிக்குது. நீங்க வீட்டுல அரைக்கிற ஆளா இருந்தா அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் நான் இன்னும் ஷாப்பிங் வந்து முடிக்கலாம்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, உனக்கு வேற ஏதாவது பிஸ்கெட் வேணுமா? ஸோ இந்த ஷாப்பிங்கை வந்து முடிச்சுக்கலாம். இந்த காய்கறிகள்லாம் வந்து இங்கே ரொம்ப கம்மி விலையில கிடைச்சது ரொம்ப சந்தோஷம். நீங்க இந்த மாதிரி பல வித்தியாசமான வீடியோக்கள் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கான் ஆல்ல போடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.